கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுரு 2:24.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் நம்ம என்ன செஞ்சிட்டோமா? குணமானீர்கள். மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய நோய்களை சுமந்தார். ஏசாயா 53வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். எபிரேய மொழியில அந்த துக்கம்ங்கிறது நோய்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நோய்களை என்ன செஞ்சுக்கிட்டாரா? சுமந்து கொண்டார். அப்போ நீங்க வசனத்துல நீங்க எந்த வசனத்தை பார்த்தாலும் இந்த சிலுவையின் வெளிச்சத்துல நீங்க அதை பார்க்கணும். அதை குறிச்ச தர்க்கங்கள் அப்பதான் உங்களுக்கு இங்க என்ன செய்யும்? நிர்மூலமாகும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. என்கிட்ட ஒரு ஊழியம் செய்கிற ஒரு சகோதரி கேட்டாங்க, தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்குதே, நீங்க தேவனுடைய அன்பை குறிச்சு சொல்றீங்களே, அவருடைய கோபத்தை குறிச்சும் நீங்க என்ன செய்யணும்? சொல்லணும். அவங்க கிட்ட நான் கேட்டேன், தேவனுடைய அன்பை குறித்து நீங்க உங்க சபையில சொல்லுங்க, உங்களுடைய சபையில் வருகின்ற மக்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ளுவார்கள். நான் அவங்க கிட்ட சொன்ன கேள்விக்கு அவங்க அந்த கேள்வி என்கிட்ட என்ன செய்யறாங்க? கேட்குறாங்க. உண்மையிலேயே வசனம் இருக்கு, தேவன் பட்சிக்கிற அக்கினி அப்படிங்கிற வசனம் இருக்கு. அதுக்கு சரியான விளக்கம் என்ன தெரியுமா? பாவமானது தேவனையும் மனிதனையும் பிரித்திருந்தது. தேவன் பட்சிக்கிற அக்கினிதான், மனிதர் மேல இல்ல, பாவத்தின் மேல். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நமக்கு ஆக்கினை உண்டு பண்ணும் தண்டனைய அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரா? ஏற்றுக்கொண்டாரா. அவருடைய சரீரம் உழுத நிலம் போல காணப்பட்டுச்சாம். மனித ரூபமே இல்லாமல் இருந்தார்னு வேதம் சொல்லுது. 2 மடங்கு தண்டனைய சிலுவையில் அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரா? ஏற்றுக்கொண்டாரா. 2 மடங்கு தண்டனை. அவர் மனித ரூபமே இல்லாம இருந்தாரா. அவருடைய முகம், அவருடைய சரீரம் அந்த அளவுக்கு ஒரு கோரமாக மாற்றப்பட்டுச்சா. எதனால தெரியுமா? தேவனுடைய அந்த பாவத்தின் மேல் இருக்கின்ற அந்த பட்சிக்கிற அக்கினி, அந்த கோபம் அங்கு இயேசு கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்பட்டது. அதனால் நீங்களும் நானும் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வெளிச்சத்துல நீங்க பார்க்கலனா உங்களால் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ள முடியாது. தேவனை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வரும்? பயம் வரும்.
அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை வருகிறதுக்கு பதில், அவர் மேல உங்களுக்கு விசுவாசம் வருகிறதற்கு பதில், உங்க பிரச்சனைக்கு மத்தியில நான் இந்த தவறு செஞ்சுட்டேனே, இல்ல எனக்கு அவர் இதை கொடுப்பாரா, என்னால இதை பெற முடியுமா, ஒரு நம்பிக்கையை உங்களால தேவனிடத்துல என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்போ தர்க்கங்களை விட்டு அந்த தர்க்கங்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குதா? அவருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம், 2 தீமோத்தேயு 2:15.
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு.
நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும். இப்ப சொன்னேன் இல்லையா, ஒரு வசனத்துக்கு சரியான விளக்கமும் இருக்கு, தவறான விளக்கமும் இருக்கு. அந்த வசனத்துக்கு நம்ம எந்த விளக்கத்தை பார்க்கணும்? சரியான விளக்கத்தை பார்க்கணும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது, சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறது, சரியான முறையில் அதை பகுத்து பார்க்கிறது. சரியான முறையில வசனத்தை எப்படி பகுத்து பார்க்கிறது? கிறிஸ்துவுக்குள்ள நான் யார் என்பதன் அடிப்படையில் ஒரு வசனத்தை பார்ப்பது. இயேசு கிறிஸ்து எனக்கு சிலுவையில் என்ன செய்திருக்கிறார் என்பதின் அடிப்படையில் ஒரு வசனத்தை பார்ப்பது. எனக்கான என்ன தண்டனையை அவர் ஏற்றிருக்கிறார், எதனால் நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், அந்த ரட்சிப்புல எனக்கு என்ன இருக்கு, எனக்காக ஒரு விலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா கிறிஸ்துவின் நீதி கொடுக்கப்பட்டிருக்குதான். ஒரு வசனம் சொல்லுது, கிறிஸ்துவே நமக்கு நீதியாய் இருக்கிறாரா. உங்க பிரச்சனையில தேவன் கிட்ட சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லாம இருக்கிறீங்களா? நான் கேட்டா எனக்கு கிடைக்குமா? இந்த விஷயத்துல கிடைக்குமா? எனக்கு அவர் தருவாரா? என்னால பெற முடியுமா? நிச்சயம் இல்லாம இருக்கிறீங்களா? உங்களோட நீதி யாராம் தெரியுமா? கிறிஸ்துவே உங்களுடைய நீதியாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்க செயலின் அடிப்படையில் அவர் அதை கொடுக்கல. யார் செயலின் அடிப்படையில கொடுக்கிறாரா? இயேசு கிறிஸ்துவின் செயலின் அடிப்படையில். அதுவும் நம்ம செயலின் அடிப்படையில் அந்த நீதியை நம்ம பெறல. கிறிஸ்துவே நமக்கு நீதியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்போ கிறிஸ்து ஒரு விஷயத்துல எப்படி விடுதலையை பெற முடியுமோ, ஒரு விஷயத்துல எப்படி அதிகாரத்தை பயன்படுத்தினாரோ, ஒரு விஷயத்துல எப்படி வல்லமையை பார்த்தாரோ, ஒரு விஷயத்துல எப்படி மக்களுக்கு அங்கு விடுதலை கொடுத்தாரோ, அந்த நீதி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க தெரிந்து கொள்ளும் போது உங்களால் எளிமையாக தேவனை விசுவாசிக்க முடியும். ஒரு வசனத்தை நீங்க பிரிச்சு பார்க்கறது இப்படிதான் என்ன செய்ய முடியும்? பிரிச்சு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சாத்தான் சொல்கின்ற பொய் உங்க சிந்தனைகள்ல அரண்களாக மாறிவிடும்.
உங்க ரட்சிப்புக்குள்ள இத்தனை பெரிய பலன்களை பெற்றிருந்தும் அந்த அரண்களானது அந்த வல்லமையை வெளிப்பட விடாமல் என்ன செய்யும்? தடுக்கும். அதனாலதான் ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட எத்தனையோ விசுவாசிகள் விடுதலை பெறாமல் இருக்கிறார்கள். அந்த அரண்கள் அந்த தெய்வ வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுத்து கொண்டிருக்கிறது. சத்திய வசனத்தை நம்ம எப்படி பகுக்கணுமா? சரியாக பகுத்து பார்க்க வேண்டும். அதுக்குதான் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? அவருடைய வார்த்தை. அதனாலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 2:23.
புத்தியீனமும் அயுக்தமுமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு.
புத்தியீனமும், அதாவது பொருள் இல்லாத விவாதங்கள், புத்தி இல்லாத விவாதங்கள், புத்தியீனமும் அயுக்தமுமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அதுக்கு நம்ம என்ன செய்யணுமா? விலகி இருக்கணுமா? ஒருவர் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கின்ற கேள்விக்கும் சத்தியம் தவறு என்று நமக்கு நிரூபிக்க வேண்டும் என்று கேட்கிற கேள்விக்கும் என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால் நம்மளால அந்த சத்தியத்தை என்ன செய்யலாம்? சொல்லிக் கொடுக்கலாம். நாம் சொல்லுவது தவறு என்று நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டால் நாம் அதுக்கு என்ன செய்யணுமா? விலகி இருக்கணும். ஏன்னா அவங்க மனதிற்குள் ஒன்றை தீர்மானம் செஞ்சுட்டு தான் அவங்க நம்மகிட்ட என்ன செய்வாங்க? கேட்பாங்க. நம்ம சொல்றதும் அவங்களுக்கு என்ன செய்யாது? புரியாது. நீங்க வாக்குவாதம் செஞ்சு விவாதம் செஞ்சு ஒருத்தங்களுக்கு நீங்க சத்தியத்தை புரிய வைக்கணும்னா நிச்சயமா என்ன செய்ய முடியாது? புரிய வைக்க முடியாது. சத்தியம் எப்படி புரியும்னா அதை கேட்டு விசுவாசத்தின் மூலமாக தான் சத்தியம் என்ன செய்யும்? புரியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.